சர்க்குருநாத் மகராஜ் கி ஜெய். ஓடம் ஒன்று செல்லுது, ஓடி வந்து ஏறுங்கள். ஓடம் ஒன்று செல்லுது, ஓடி வந்து ஏறுங்கள். நாமத்தினால் ஆனது நம் குருநாதன் செலுத்துகின்ற, நாமத்தினால் ஆனது நம் குருநாதன் செலுத்துகின்ற. ஓடம் ஒன்று செல்லுது, ஓடி வந்து ஏறுங்கள். மாயை என்னும் சாகரத்தில் முன்னே முன்னே செல்லுது. மாயை என்னும் சாகரத்தில் முன்னே முன்னே செல்லுது. முன்னேறி செல்ல செல்ல வினைகள் பின்னே மறையுது. முன்னேறி செல்ல செல்ல வினைகள் பின்னே மறையுது. ஓடம் ஒன்று செல்லுது, ஓடி வந்து ஏறுங்கள். வைகுண்டம் வரை செல்லுது, தவற விட்டிடாமல் ஏறுங்கள். வைகுண்டம் வரை செல்லுது, தவற விட்டிடாமல் ஏறுங்கள். ஆனந்தமாய் மகா மந்திரம் பாடிக்கொண்டே செல்லலாம். ஆனந்தமாய் மகா மந்திரம் பாடிக்கொண்டே செல்லலாம். ஓடம் ஒன்று செல்லுது, ஓடி வந்து ஏறுங்கள். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஓடம் ஒன்று செல்லுது, ஓடி வந்து ஏறுங்கள். சர்க்குருநாத் மகராஜ் கி ஜெய்.